இபிஎஸ்ஆல் கூட்டணியை வந்து ஒருங்கிணைக்க முடியவில்லையா?
இப்போ பதறிட்டு கூட்டணிக்காக ஓடுறாரு. எந்த கூட்டணிக்காக? திருமாவளவன் தான் வெற்றி பெறர்னு அவர் முடிவு பண்ண பிறகு, திருமாவளவன் மாநாட்டில் கலந்த பிறகு இப்போ இவங்க வந்து அதிமுக பாஜக ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. திருமாவளவனா டாக்டர் ஐயாவான்னு சொன்னால் நம்ம சகோதரர் திருமாவளவன் வெற்றி பெறன்னு டானின்னு அடிச்சிருவோம். டாக்டர் ஐயாவா எடப்பாடி பழனிசாமியான்னு சொன்னால் இன்னைக்குள்ள நிலைமையில டாக்டர் ஐயா ஜெயிக்கட்டுன்னு நினை நினைக்கிறோம். அதே ராமதாஸை டிக்ளேர் பண்ணி பிற ஜாதிகளை வச்சு திரட்டி நான் தோக்கடிச்சேன், ஜூனியரோட பத்திரிகையில் நான் தோக்கடிப்பேன்னு சொல்லி அடித்தேன்.
அப்போ ஆர்டிஆல் தான் பாமக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது தோத்துதான்.
கண்டிப்பாக வன்னியருக்கு உறுதியான தலைவர், வன்னியர் மாசம் அவர்கிட்ட இருக்குது. வட தமிழகத்தில் அவர் ரெண்டாயிரத்தை முடிவு பண்ணக்கூடியவர். அதில் போர் பார்கின்ல அவர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். எடப்பாடிக்கு ஓட்டு வந்து திமுகவுக்கே போயிட்டு, ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு, கொங்கு வேளாளர்கள் வந்து அன்புமணி ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சி உதயசூரியனுக்கே ஓட்டை போட்டுட்டாங்க. அன்புமணி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு நின்னாதான் அந்த கட்சி நிற்கும். விஜயகாந்த் வைகோ தோத்த இடத்துல டாக்டர் ஜெயித்துட்டாரு. அவரோட வாக்கு வலிமையை அவர் காப்பாற்றிக்கிட்டாரு. எடப்பாடிக்கு ஆட்கள் தான் இருபத்தஞ்சு சீட்டு காங்கிரஸ், அஞ்சு சீட்டு விசிகான்னு சும்மா கலர் கலராக ரீல் விட்டுட்டு இருந்தாங்க. ஜெயித்தவங்க ஏங்க பிரிய போறாங்க? விஜய்க்கும் இன்பநிதிக்கும் போட்டி, விஜய்க்கும் அடுத்து வரக்கூடிய பாஜக தலைவருக்கும் போட்டி, என்ன அர்த்தமில்லாத இதெல்லாம் உருட்டிட்டு இருக்காங்க. நான் ஒன்றுல இருந்து ஏழில் வந்துட்டேன், நீங்கள் நாற்பத்தஞ்சில் இருக்கலாம், ஆனால் அடுத்த ஜம்பில் சீன மூங்கில் மாதிரி நான் ஏறி வந்து ஸ்டாலினை போட்டிவிடுவேன்னு உண்மையான ரியல் பொலிட்டிக்ஸ் seeman பண்ணுறாரு. Stalin is the player, Edappadi Palaniswami is the player, O P S wishes to be a player, Anbumani may be a player, decisively Seeman is a player. Muslim ஓட்டுக்கு உள்ள போட்டி தான் Tejashwi versus Congress, Akhilesh versus Congress, Mamata versus Congress, then Arvind Kejriwal versus Congress. இது
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் விமர்சகர் திரு raveenthran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும் தம்பி.
தற்போது தமிழ்நாட்டில் வந்து எம்பி தேர்தல் கூட்டணி அலையன்ஸ் பேச்சுவார்த்தைகள் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கு. ஸோ அதிமுக ஒரு பக்கம், திமுக ஒரு பக்கம் பேசிட்டே இருக்காங்க. இதில் நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இபிஎஸ்ஆல் கூட்டணியை வந்து ஒருங்கிணைக்க முடியவில்லையா?
இப்போ பதறிட்டு கூட்டணிக்காக ஓடுறாரு. எந்த கூட்டணிக்காக? தோத்து போன கட்சியில் உள்ள பிளவு, தோத்து போன கட்சி அணியில் உள்ள பிளவு, இதைத்தானங்க நான் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன ஊடகத்தில் பேசிகிட்டு இருக்காங்க யதார்த்த உண்மைக்கு மாறுபட்டு. ஏற்கனவே ஒன்றா நின்று தோற்று முப்பது பர்சன்ட் ஓட்டு எடுத்தாங்க. அதில் பன்னீர் வெளியே போயிட்டார், வெளியே ஆக்கிட்டாங்க. பாஜக வெளியே இருக்குது, பாமக இல்லை, தேமுதிக இல்லை. இப்போ பாஜக மோடி பிரதமர் ஒரு சைட்லையும், இவர் மாநில கட்சின்னு ஒரு சைட்லையும் ரெண்டு பேரும் கூட்டணிக்கு ஆட்களை பிடிச்சிட்டு இருக்காங்க. அதில் தேமுதிக பாமக எல்லாம் டஃப்பாக பார்கெயின் பண்ணுறாங்க. இதுதானங்க நிலைமை. ஒற்றை தலைமை, மோடி எதிர்ப்பெல்லாம் இந்த புள்ளிக்குள்ளே தானே இருக்குது. அப்போ உங்களுக்கு டாக்டரே அன்னைக்கு ரொம்ப சூப்பராக வில் போரோட பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரு. டாக்டரே வந்து இந்த டைம் தான் அவர் வட தமிழகத்தில் ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணக்கூடியவர். இந்த இடத்துக்குள்ள கண்டிப்பாக இப்போ அவர் வில் போரோட இருக்கார்.
ramadoss அவர்களுக்கு ஒரு பலம் கூடி இருக்கு.
பிஜேபி ஆஃபரையும் பார்க்குறாரு, அதிமுக ஆஃபரையும் பார்க்காரு. கூட்டணின்னு சொல்லிட்டாரு. கூட்டணி சொல்லிட்டு ரெண்டு ஆஃபரையும் பார்க்கும்போது பதறிட்டு போய் எடப்பாடி பத்து ப்ளஸ் ஒன்று கூட கொடுத்துடலாம். பிஜேபி நல்ல ஆஃபரை கொடுக்கணும்னு நாம் சஜஸ்ட் பண்ணணும் டெல்லி தலைமைக்கு. ஏன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு சீட்டு கன்வெர்ட் பண்ணி தந்தவர். மோடிக்கு ஒரு சீட்டு வரணுங்கிறதுல நாம் சின்சியராக இருப்போம். ஸோ அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தோற்று போனார். காரணம், எடப்பாடிக்கு வெள்ளாள கவுண்டர்களை வந்து ஒரு வன்னிய கவுண்டர் வந்து மந்திரி ஆகிறது, பவர்ஃபுல் ஆகிறது சரியில்லைன்னு ஓட்டு போடலை. அரூரில் பூத் வைஸ் ரிப்போர்ட்டை பாருங்கள் ஐயா பாமக நிறுவனர் அன்பு ramadoss அவர்களே, தலைவர் அன்புமணி ramadoss அவர்களே, செயல் தலைவர் எங்கள் அண்ணன் ஜி கே மணி அவர்களே, அரூரில் பார்த்தா வெள்ளாள கவுண்டர் பூத்தில் என்ன ஓட்டு வந்து என்ன ஓட்டு அன்புமணி கிடச்சிங்கிறது பார்த்தா தெரியும். ஏன் வரல? எடப்பாடி பழனிசாமி இருந்தோம், இவங்க பெரிய ஆளாயிடக்கூடாதுன்னு அங்கே நினைக்கிறாங்க. இது சோசியோமீட்ரி, சமூகத்தில் இது நடக்குது. ஸோ அது பொருந்தா கூட்டணிக்குள்ளே போய் அதுக்குள்ளே மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஜெயலலிதாவாலேயே வெள்ளாள கவுண்டர் ஓட்டை பாமகவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி தர முடியல. ரொம்ப மோசமாக தோத்தாங்க. பத்தொம்போதில் எடப்பாடியால் பண்ண முடியல. பத்தொம்போதில் பாமகவாலையும் சேலம் தொகுதியில் அதிமுக கேண்டிடேட்டுக்கு எடப்பாடி செக்மெண்ட்டுக்குள்ளே கான்ட்ரிபியூட் பண்ண முடியாததுனால நம்ம பார்த்திபன் உதயசூரியனில் அதிக வாக்கெடுத்ததையும் பார்த்தோம். அது பொருந்தா கூட்டணி தான். அதற்கு பிறகு பிரயோஜனம் இல்லை, எங்களால் உங்களுக்கு முப்பது சீட்டு ஜெயித்து உங்களால் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு பாமக சொல்லி திமுக கூட்டணிக்கான முயற்சிகளை பாமக பண்ணி எடப்பாடியை மதிக்காமல் ஸ்டாலினை மதித்து ஈரோடு கிழக்கு தேர்தல் நடக்கும்போது கூட பாமகவினர் வந்து மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து துரைமுருகன் செல்ல எஃபெக்ட் எல்லாம் பண்ணி எல்லாமே முடிஞ்சு ஸ்டாலின் வந்து அணியை இண்டாக்டாக வச்சுக்கிடுவோம், இருபத்தாறுக்கும் இண்டாக்டாக வைப்பாருன்னு தான் நான் கருதுகிறேன். அணியை இண்டாக்டாக வைப்பார், சான்ஸ் எடுக்க மாட்டார். அதில் இண்டாக்டாக கொண்டு போயிடணும்னு தான் ஸ்டாலின் நினைப்பார். நான் ப்ரெடிக்ட் பண்ண விஷயம் நடந்துகிட்டு இருக்கு இதில். அப்படி அவர் திருமாவளவன் தான் வெற்றி வீரர்னு அவர் முடிவு பண்ண பிறகு, திருமாவளவன் மாநாட்டில் கலந்த பிறகு இப்போ இவங்க வந்து அதிமுக பாஜக ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இவங்களுக்கு பவர் வட தமிழகத்தில் ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணுறது. அப்போ அந்த பவர் இருக்கிறத வச்சுக்கிட்டு ரொம்ப பிரமாதமாக வில் பவரோட டாக்டர் நிற்கிறாரு. இந்த தடவை டாக்டரை ஜெயிக்கணும்னு தான் நான் மனசார விரும்புகிறேன்.
அதான் இந்த இதுக்குள்ள திருமாவளவனா டாக்டர் ஐயாவான்னு சொன்னால் நம்ம சகோதரர் திருமாவளவன் வெற்றி வீரன்னு டானின்னு அடிச்சிருவோம். டாக்டர் ஐயாவா எடப்பாடி பழனிசாமியான்னு சொன்னால் இன்னைக்குள்ள நிலைமையில டாக்டர் ஐயா ஜெயிக்கட்டுன்னு நினை நினைக்கிறோம். ஓப்பனாக தானங்க சொல்கிறோம், டாக்டர் ஐயா நினைக்கிறோம். அப்போ அவர் will power பண்ணி அதில் ஜெயிப்பார். பொலிட்டிக்கல் பார்கெனிங்கில் டாக்டர் ஐயா நிரூபிப்பார். இதுவரை அவர் தோத்ததில்லை பார்கெனிங்கில், எந்த எந்த பார்கெனிங்லையும் தோத்ததில்லை. ஒரு சீட்டு தொண்ணூத்தெட்டுலன்னு தினகரன் பத்திரிகையில் போட்டிருந்தாங்க. அப்போ நான் நாலு சீட்டு கட்சிக்கு சோசியல் போல்ஸு அறுபத்தேழு ஃபார்வர்ட் பிளாக் மாதிரி, அறுபத்தேழு சுதந்திரா கட்சி மாதிரி, எண்பது நாடார் கேட்டலிஸ்டாக குமரி ஆனந்தம் இருந்து எம்ஜிஆரை ஜெயிக்க வச்சது மாதிரி அறுபது சீட்டுக்கு மேலே எம்ஜிஆர் வெற்றி பெற குமரி ஆனந்தன் காரணம். அந்த மாதிரி கேட்டலிஸ்ட் போல்ஸு டாக்டர் ஐயா பெரிய கேட்டலிஸ்ட்டு பெரிய அளவில் வரும்னு சொல்லி நாலு நாலு சீட்டுங்கிற இடத்துல அஞ்சு சீட்டு நாம் வாங்கி கொடுத்தோம். ஜெயலலிதா அம்மையார்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி வாங்கி கொடுத்தோம். அவரும் வில் பவரோட பார்கெயின் பண்ணி அஞ்சு வந்தார். அப்புறம் எட்டு ப்ளஸ் ஒன்று போயிட்டார். நானே எதிர்பார்க்கல. எட்டு அவர் ஏன்ட்ட பேசும்போது இவ்வளோ சீட்டு கலைஞர் அது அலறிட்டு கொடுப்பாரா நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு அப்போ அந்த இடத்துல அது ஸ்ட்ரைக் ஆகலை. எட்டு ப்ளஸ் ஒன்று கொடுத்துட்டாரு கலைஞர். தோத்ததும் அவர் பதறிட்டார். கலைஞர் தோற்று போனதும் பதறிட்டார். எயிட் ப்ளஸ் ஒன்று கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லா பார்கெனிங்லையும் அவர் ஜெயித்துட்டு தான் இருக்கிறார். எந்த பார்கெனிலையும் தோக்கலை. இத்தனைக்கும் வெற்றி வீரருங்கிற அந்தஸ்தை நாம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் விஜயகாந்த மையமாக வச்சு அடிச்சிட்டோம். பிரஜாதிகளை திரட்டி அடிச்சிட்டோம். அண்ணன் ரஜினிகாந்த் கூட ரெண்டாயிரத்தி நாலில் வந்து ராங் ஸ்ட்ராட்டஜி பண்ணி நாம் டிவைட் அண்ட் ரூல் பண்ணலான்னு சொல்லும்போது அது பண்ணாமல் திமுகவை எதிர்த்து காங்கிரஸை எதிர்த்து தப்பாக ஸ்ட்ராட்டஜி பண்ணி நான் கரெக்டான ஸ்ட்ராட்டஜி சொன்னங்கிறது அண்ணனுக்கு தெரியும். அவர் டிவைட் அண்ட் ரூல் பண்ணாமல் பாமக மட்டும் எதிர்த்து திமுக காங்கிரஸ் எல்லாம் எதுக்காமல் விட்டு ஒரு தோக்கடிக்கலாம் நாம் சொன்னோம். அண்ணன் அதை கேட்கல. அது ஜீரோ சீட்டான முறை ramadoss சொன்னார், ஒரு பலக்க விட்ட பலூனில் ஓசியை ஊசியை வச்சு குத்தி ரஜினிங்கிற பிம்பத்தை உடைச்சிட்டோன்னாரு. அதே ramadoss ஐ டிக்ளேர் பண்ணி பிற ஜாதிகளை வச்சு திரட்டி நான் தோக்கடித்தேன், ஜூனியரோட பத்திரிகையில் நான் தோக்கடிப்பேன்னு சொல்லி அடித்தேன். தெரியும் ஐயாவுக்கு தெரியும், மனித நீதிக்கு மனித நீதி. அந்த அடிப்படையில் நான் அவங்களுக்கு தொண்ணூற்றி எட்டில் அலைன்ஸு ஏற்படுத்தி கொடுத்தனால ரெண்டாயிரத்தி ஒம்பதில் பண்ணினேன். அண்ணன் ரஜினிகாந்துக்கு பாப்புலாரிட்டி செய்யாததை என் அறிவும் துணிச்சலும் உழைப்பும் ஆற்றலும் செய்துச்சு.
அப்போ ஆர்டிஆல் தான் பாமக வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது தோத்துதா?
கண்டிப்பாக ஆர்டி டீமோட உழைப்பு, அன்பாளன் யாதவோட உழைப்பு, கிருஷ்ணகாந்தன் யாதவோட உழைப்பு, உடையார் கம்யூனிட்டி தலைவர்களோட ஆதரவு, செங்குந்தர்களோட ஆதரவு, முத்திரைகளோட ஆதரவு, மீனவரோட ஆதரவு, வட தமிழகத்தில் உள்ள பிரஜாதி தலைவர்கள் எல்லாருமே நம்ம கூட நின்னாங்க. நேர்மையான பத்திரிகை நிருபர்கள் வந்து நம்ம கூட நின்னாங்க. அப்போ இந்த கட்சிக்கு மட்டும் ஒரு ஜாதி இது இருக்கும்போது அவங்களோட அரசியல் அதிகாரம் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு. அது மற்றவங்களை தான் பாதிக்கும். பறையர் சமூகத்தை விட பொது தொகுதியில் எம்பி எம்எல்ஏ மந்திரி ஆகக்கூடிய முஸ்லீம் முதலியார், செங்குந்தர், உடையார், அகமுடையார் பாதிக்குன்னு எல்லா ஜாதி சங்க தலைவர்கிட்டையும் போய் ஓப்பனாக தானே இது பண்ணுனேன். அதில் என்ன இருக்குது? இன்னைக்கு நம்ம ஓப்பனாக சொல்லி அடித்து ஜெயித்ததை சொல்கிறோம். அண்ணன் ரஜினிகாந்த் ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் பாப்புலாரிட்டி வச்சு கோட்டை விட்ட இடத்துல நாம ஜெயித்து காட்டணும். பட் டாக்டர் ஐயா வந்து அதுக்கு பிறகும் பத்தொம்போதில் வில் பவரோட நின்று கலைஞர்கிட்ட முப்பது சீட்டு வாங்கிட்டார். அதற்கு பிறகு பத்தொம்போதில் தினகரன் மேலே உள்ள அச்சத்தில் இபிஎஸும் ஓபிஎஸும் ஏழு ப்ளஸ் ஒன்று கொடுத்தாங்க. எந்த பார்கெனிங்கிலும் டாக்டர் ஐயா வந்து கீழே விழுந்ததில்லை. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மட்டும் வன்னியருக்கு உறுதியான தலைவர், இந்தியாவிலே இவர் வன்னியருக்கு இருக்கிற மாதிரி இன்னொரு ஜாதியில் எந்த தலைவரும் கிடையாது. மற்ற சின்ன சின்ன வன்னியர் தலைவரெல்லாம் நீங்கள் ஏன் இதை பேசுகிற இதை பேச, யோ உண்மையை பேசுகிறேன் ஐயா, நீ வா, நீங்கள் உங்கள் அரசியலை பண்ணிட்டு போங்க, வன்னியருக்கு ஒரு உறுதியானவங்க தான் உண்மையான அரசியல். என்ன அவர் அலையன்ஸ் பண்ணி கொடுத்தும் ஏமாத்தினார், அவர் வந்து பெட்ரேல் பண்ணார், பிரஜாதிகளை டைலூட் பண்ணி கொடுத்தும் எனக்கு ரிவார்ட் பண்ணலை. நான் அதுக்கு மனித நீதிக்கு மனித நீதி அடிப்படையில் அவருக்கு பொலிட்டிக்கல் ரீதியாக அவருக்கு அதர் காஸ்ட் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதும் அலையன்ஸு இது பண்ணுறதையும் அடிச்சிட்டு இருக்கிறேன். இப்பவும் அவருக்கு வெற்றி கூட்டணியை துரைமுருகன் மூலமாக அமைச்சர்லான்னு பார்த்தாரு, நடக்கலல்ல. நம்ம தானே ஓப்பனாக சொன்னோம் துரைமுருகன் இதெல்லாம் எடுபடாதுன்னு சொன்னோமா இல்லையா? இது வந்து இன்னைக்கு ரெண்டாயிரம் இடத்துக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. வன்னியருக்கு உறுதியான தலைவர், வன்னியர் மாசம் அவர்கிட்ட இருக்குது. வட தமிழகத்தில் அவர் ரெண்டாயிரத்தை முடிவு பண்ணக்கூடியவர். அதில் பவர் பார்கெயினில் அவர் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம். ஆசைப்படுறது டெல்லி பாஜக எப்படியாவது இவரை மோடி பிரதமர் அணிக்கு கொண்டு வந்துடணும். ரெண்டு தடவை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது தடவை எடப்பாடி கூட இருந்தனால சீட்டு வரல. எடப்பாடி கூட இருந்தனால அவருக்கு எதிர்ப்பும் சேர்ந்து திமுக அணிக்கு குவிஞ்சதுனால சீட்டு வரல. எடப்பாடிக்கு ஓட்டு வந்து திமுகவுக்கே போயிட்டு, ரெட்டையில ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்டு, கொங்கு வேளாளர்கள் வந்து அன்புமணி ஜெயிக்கக்கூடாதுன்னு நினச்சி உதயசூரியனுக்கே ஓட்டை போட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயித்தது. அதே மாதிரி இப்போ ஜெயிக்கலாம், வரட்டு ஒரு எம்ஓஎஸ் வாங்கிட்டு ரொம்ப நாள் மந்திரி பதவியெல்லாம் இல்லாமல் போயிட்டாங்க. ஒன்று ஜெயித்தா பாமக அதெல்லாம் ப்ராமிஸ் பண்ணிட்டு பாமக எம்மனி மோடிக்கு ஒரு சீட்டு இங்கே வர்றது நல்லதுதான் நமக்கு. நம்ம அது தானே பார்க்க முடியும். இவர் மேலே உள்ள விரோதத்தை தான் நம்ம we settled our score என்ன என்ன இருக்குது. ஸோ அந்த வகையில் நாம் டாக்டர் ஐயா பார்கெனிங் டஃப்பாக நின்று ஜெயிக்கணும். எடப்பாடி அதில் தோக்கணும், வன்னிய கவுண்டர் ஜெயிக்கணும், கொங்கு வேளாள கவுண்டர் பார்கெனிங்கில் தோக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கோம்.
இப்போ ரீசெண்டாக பாமக பொதுக்குழு கூட்டம் வந்து சென்னையில் வந்து நடந்துச்சு. அதில் வந்து அன்புமணி அவர்கள் பேசும்போது ஒரு ஆதங்கப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, பதினெட்டு ஆண்டுகள் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்தது வந்து திமுக, கட்சி ஆரம்பித்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை பிடித்தது அதிமுக. ஆனால் பாமக கட்சி ஆரம்பித்து முப்பத்தி நாலு ஆண்டுகள் கடந்து விட்டது. இந்த நிலை எப்போது மாறும்? ஆனால் இப்பவும் நம்ம கூட்டணி எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஆதங்கப்பட்டிருக்காரு. அவருடைய கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அன்புமணி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுன்னு நின்னாதான் அந்த கட்சி நிற்கும்.
ஓகே.
டாக்டர் ஐயாவுக்கு அது தெரியுது.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி நின்னாங்க. ஆனால் அவங்களுக்கான அந்த இது வரலையே, போல் வரலையே.
எண்பத்தொம்போதில் எடுத்த வன்னியர் ஓட்டை எடுத்துட்டாங்கல்ல, ஐயாவுக்கு ஸ்ட்ராட்டஜி அதில் ஜெயித்துட்டுல்ல
ஆனால் ஓட் பேங்க் எடுத்தாலும் மக்கள் பிரதிநிதியாக உள்ளே போனால் தானே அவங்களுக்கு ஒரு கவுண்ட் இருக்கும் சார்.
சார். முடிஞ்சது தான் எந்த கட்சிக்கும் முடியும் சார். இதில் வந்து அரை பர்சன்ட்டுக்கு தமாக போயிட்டு, ஒரு பர்சன்ட்டுக்கு வைகோண்ணன் கட்சி போயிட்டு, இப்போ வெற்றி பெறான்னு இருக்கிறார் அண்ணன். அந்த மிடில் தமிழ்நாடு அந்த படத்துலலாம் திமுகவுக்கு வந்து கேட்லிஸ்ட் போல்ஸாக பெரிய அளவுக்கான வாக்கை கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. பட் தனிச்சு வந்து ஒரு சதவீதத்துக்கு கீழே போயிட்டார். கேப்டன் விஜயகாந்துக்கு கட்சி சொல்ல வேண்டியதில்லை அது. ஆனால் டாக்டர் ஐயா நிற்கிறார் இல்லையா, அதை ஒரு வில் பவரில் நின்னதும் அன்புமணியை சிஎம் கேண்டிடேட் ப்ரொஜெக்ட் பண்ணதுனால தான் வன்னியர்கள் மத்தியில் அந்த ஓட்டு வந்தது. அன்புமணி திறமையானவர், பான்கி மூனால் பாராட்டப்பட்டவர், ஆங்கில புலமை பெற்றவர், பன்மொழி பன்மொழி புலமை பெற்றவர், மருத்துவத்துறை அமைச்சராக திறமையான நிர்வாகம் பண்ணவர், ஸ்டாலினை விட திறமையான ஒரு சீஃப் மினிஸ்டராக வந்தால் இருப்பாருங்கிற ப்ரொஜெக்ஷன் பண்ணி ஆன்டி ஸ்டாலின் ஓட்டாட்ட அந்த வாக்குகளை ஆக்கி அவங்க அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு எடுத்தாங்கன்னா அந்த இடத்துல மூப்பனார் விஜயகாந்த் வைகோ தோத்த இடத்துல டாக்டர் ஜெயித்துட்டாரு. அவரோட வாக்கு வலிமையை அவர் காப்பாற்றிக்கிட்டாரு. இன்னும் அந்த வாக்கு வலிமையை காப்பாற்றணும்னு நம்ம நினைக்கிறோம். மோடி பிரதமர் அணிக்குள்ளே வந்தாருன்னா அன்புமணி சீஃப் மினிஸ்டருங்கிறதுக்குள்ள பிரச்சனையே இருக்காது. எடப்பாடி அணிக்குள்ளே போனாங்கன்னா அது வந்து எடப்பாடியை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணி போனீங்கன்னா அது உங்களுக்கு வந்து அன்புமணி சீஃப் மினிஸ்டருங்கிறதுக்கு அந்த இடத்துல செக் விழுந்துடும். பட் பத்து ப்ளஸ் ஒன்று மாதிரி ஹெவியாக சீட்டு வாங்கிட்டு மன வலிமை இழந்து எடப்பாடி வந்துட்டாருன்னா அதில் டாக்டர் வந்துட்டாருன்னா மகிழ்ச்சி. டாக்டர் ஐயா எடப்பாடி பழனிசாமி, வன்னிய கவுண்டர், கொங்கு வேளாள கவுண்டர். இதில் வன்னிய கவுண்டர் பேரத்தில் ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன். கொங்கு வேளாள கவுண்டருக்கு எதிராக இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக.
மக்கள் நீதி மய்யம் வந்து திமுகவில் இரண்டு சீட்டு கேட்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எம்என்எம்க்கு அவ்வளோ பெரிய ஓட்டு வங்கிங்கிறது இருக்கா?
கமலஹாசன் ஒரு பிரச்சார வலிமை மிக்கவர், அவருக்கு எதிர்ப்பு ஓட்டு இல்லை. அவர் மீது பற்றுதல் கொண்ட வாக்குகளை ரெண்டு தேர்தலை நிரூபிச்சிருக்கிறாரு. திமுகவுக்கு ஈரோடு கிழக்கில் அவர் பிரச்சாரம் பண்ணார். அந்த பிரச்சாரம் எஃபெக்டிவாக தான் இருந்தது. ஸோ இப்போ அவருக்கு ஒரு பிரச்சார வலிமை, அவருக்கு இருக்கக்கூடிய வாக்கு வலிமை, அது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டான்னு வந்த வாக்கு, அதுதான் நாம் தமிழர்காரங்க போட்டு அதை இது பண்ணிட்டு இருக்காங்க. எங்க அவங்க அந்த இஷ்யூவில் போயிட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். இப்போ விஜயும் திராவிடம் இல்லைங்கிறதுனால அதை பாராட்டுறாங்க. அவங்க இஷ்யூவை அதில் ஹைலைட் பண்ணிக்கிடுறாங்க. விஜய், சசிகலா, தீபா ஜெயக்குமார்லாம் ஒத்த ஓட்டு தான், அது வேறு விஷயம். அந்த இஷ்யூவை அதுக்குள்ளே ஹைலைட் பண்ணிக்கிறாங்க. கமலஹாசன் வாக்கு நிரூபித்தவர், அவர் கேட்கலாம், ஸ்டாலின் அவரை அகாமடேட் பண்ணுவார். என்ன டேர்ம்ஸுங்கிறத அந்த டேர்ம்ஸு முடிஞ்சு வரும்போது தான் நமக்கு தெரியும். ஏன்னா கமலஹாசன் சூப்பர் ப்ளவுஸும் கூட. பட் ஸ்டாலின் வந்து தேவைன்னு நினைக்கிறாரு. எந்த அளவு உயரத்துக்கு தேவைங்கிறது நமக்கு தெரியல. தேவைங்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்குது. முக மு க ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசனை மதித்து தான் மா சுப்பிரமணியத்தையும் இவர் சேகர் பாபையும் கமலஹாசன் பிற பிறந்த நாளுக்கு அனுப்பி வச்சார். சும்மா கமலஹாசனை வச்சு தரவு இல்லாமல் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு மந்திரி அவர் பிறந்த நாளுக்கு வந்தாருன்னா அவர் கட்சி ஆரம்பித்ததுக்கு அதுக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் தான், பவரில் ஒரு கௌரவம் தான்.
வி திமுக கூட்டணியில் வந்து விசிகா நான்கு இடங்கள் கேட்பதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. ஸோ அது வந்து உண்மைதானா?
திமுக கூட்டணியில் ஸ்டேட்டஸ்கோ போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் நான் நினைக்கிறேன்.
எல்லாரும் அதிக சீட்டு கேட்பாங்க. ஸ்டேட்டஸ்கோ தான் அவங்களுக்கு எளிதான முடிவாக இருக்கும். ஸ்டாலின் இந்த அணி இருபத்தாறுலையும் வேணும்னு நினைக்கிறாரு.
அதாவது அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கூட்டணி வந்து தொடர்ந்து தக்க வைக்கணும்னு நினைக்கிறாரு.
வெற்றி வெற்றி தொடர்றது வரை அந்த அணி தொடரும்னு நான் சொன்னேன். எடப்பாடிக்கு ஆட்கள் தான் இருபத்தஞ்சி சீட்டு காங்கிரஸ், அஞ்சு சீட்டு விசிகான்னு சும்மா கலர் கலராக ரீல் விட்டுட்டு இருந்தாங்க. ஜெயித்தவங்க ஏங்க புரிய போகிறாங்க? அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்னு ஆகிப்போச்சு. நம்ம ஓப்பனாக உடச்சி தாங்க சொல்கிறோம்.
தொடர்ந்து சொல்லிட்டே வரீங்க.
So accumulating power, amassing wealth. So யார் போவா? லாபம் இருக்குது, ஆளுங்கட்சி, வெற்றி இருக்குது. இந்த வெற்றி அங்கே இருக்க யாருக்குமே நடக்க கால்களும் பறக்கிறதுக்கு ரெக்கைகளும் கிடையாது. தனித்து திருமாவளவனே ஜீரோ புள்ளி ஏழு சதவீதம் தான். காங்கிரஸே கன்னியாகுமரியில் மட்டும்தான் டெபாசிட் எடுத்தது. ஸோ அந்த அணி இண்டாக்டாக இருக்கும். திமுகவும் ஆர்கே நகரில் சிக்கலை சந்திச்சது. இந்த அரசியல் சூழ மாற்றத்தை புரியாமல் பிரிசனராக பாஸ்டாட்டே இருந்துக்கிட்டு பேசிகிட்டு இருப்பாங்கன்னா விஜய்க்கு என்ன ஓட்டு வரும்னா இருபத்தி நாலில் அவர் மேட்ரு மேட்ரும் இல்லை, ஃபேக்டரும் இல்லை, இரலவெண்ட்டு. இருபத்தாறில் களம் என்ன இருக்குதோ அதுக்கு தக்கன தான் அமையும். இருபத்தி நாலு பர்சன்டேஜை வச்சு தான் இருபத்தாறில் விஜய் சொல்ல முடியும்னா சும்மா கற்பனையாக இல்லாத ஆளுங்களெல்லாம் போட்டுக்கிட்டு விஜய்க்கும் இன்பநிதிக்கும் போட்டி, விஜய்க்கும் அடுத்து வரக்கூடிய பாஜக தலைவருக்கும் போட்டி, என்ன அர்த்தமில்லாத இதெல்லாம் உருட்டிட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் போட்டி? ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ். ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் போட்டி. பன்னீர் அதில் தன்னை பொசிஷன் பண்ண முயற்சி பண்ணுறாரு முன்னாள் முதல்வர். ஸ்டாலினுக்கும் அன்புமணிக்கும் போட்டி. அவர் எடப்பாடிக்கு முன்னாடி பின்னாடி அன்புமணி போகாமல் இருந்தால் ஸ்டாலினுக்கும் அன்புமணிக்கும் போட்டி தான். ஸ்டாலினுக்கும் பாஜக தலைவர் அண்ணாமலைக்கும் போட்டி. அது இன்னும் முழுமை பெறலை. பொன்னார் தமிழிசை சிபி ராதாகிருஷ்ணனோட பவர்ஃபுல் இது. அவர் சிஎம்ஆ இன்னும் ப்ரொஜெக்ட் பண்ணலை, பண்ணலாம். அடுத்து ஸ்டாலினுக்கு நிழலா உதயநிதி ஸ்டாலின் இருக்கிறாரு. அடுத்து ஸ்டாலினும் சீமானும் திராவிடமா தமிழ் தேசியமா, நான் ஒன்றுலேருந்து ஏழில் வந்துட்டேன், நீங்கள் நாற்பத்தஞ்சில் இருக்கலாம், ஆனால் அடுத்த ஜம்பில் சீன மூங்கில் மாதிரி நான் ஏறி வந்து ஸ்டாலினை போட்டிவிடுவேன்னு உண்மையான ரியல் பொலிட்டிக்ஸு seeman பண்ணுறாரு. ரியல் பொலிட்டிக்ஸு சீஃப் மினிஸ்டராக இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு போட்டியாளர்னு தன்னை பொசிஷன் பண்ணி கலைஞரை விட வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழக தலைவர் ஆக்கிறோன்னு சொல்லி அடுத்த கட்டம் எடப்பாடியை முன்ன பின்ன பெரிய வித்தியாசம் இருக்காது, இருபத்தாறில் தாண்டிடுவோன்னு சொல்லி ரியல் பொலிட்டிக்ஸ் seeman பண்ணிட்டு இருக்கிறாரு. கற்பனையாக களத்தில் இல்லாத நபர்களை வச்சு உதயநிதி ஸ்டாலின், இன்னும் பிஜேபி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாட்டு டிக்ளேர் பண்ணாத வச்சு அண்ணாமலையை வச்சு அவங்கவுங்க ஆசைக்கு இச்சஸுக்கு விஜயை சேர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. அது பப்ளிசிட்டி ஸ்டண்டு, கற்பனை, ரியல் பொலிட்டிக்ஸ் அல்ல. Stalin is the player, Edappadi Palaniswami is the player, O P S wishes to be a player, Anbumani may be a player, decisively Seeman is a player opposing Stalin strongly. இதுதான் பொசிஷன். இதை விட்டுக்கிட்டு கற்பனையா இன்ப நிதி அது இதுன்னு அண்ணாமலை மேலே வரணும்னு ஆசைப்படுறேன், மோடிக்கு வேல்யூ அடிஷன் மேலே ஆசைப்படுறேன். இன்றைக்கி அண்ணாமலைக்கு பொசிஷன் என்ன? பவர்ஃபுல் பிஜேபி லீடர், அவ்வளவுதான். அது அந்த அளத்துக்குள்ள தானே அதை பேச முடியும். கற்பனையான அரசியலை பேசி பேசி பொய்யா பேசி பேசி எல்லாமே அது பொய்யாவே போயிட்டுருக்கு. நம்ம கரெக்ட் பொலிட்டிக்ஸை பேசுகிறோம், என்ன அக்கௌண்டபிலிட்டி அக்கௌண்டபிலிட்டி நாளைக்கு இருக்கணும்னு பேசுகிறோம். அதனால் நம்ம பேசுகிறது சரியாக வருது.
சமீபத்தில் seeman அவருடைய கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் வீடு மற்றும் தொடர்புடைய அலுவலகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ஐஏ சோதனை வந்து நடந்தது. ஸோ இது அவங்களுக்கு ஒரு பின்னடைவாக எதுவும் பார்க்கப்படுதா?
ப்ளஸ்ஸாக தான் வரும். சிவகுமாரோட ரைடு கர்நாடகாவில் சிவகுமாருக்கு ப்ளஸ்ஸு. கலைஞரை டிஸ்மிஸ் பண்ணி கலைஞரை இது பண்ணது ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பார்லிமெண்ட்டோட கலைஞருக்கு ப்ளஸ்ஸாக மாறிச்சு. ஸோ இந்த மாதிரிப்பட்ட இது என்னைய வந்து அட்வொகேட் ஸ்ரீதர் நம்ம நண்பர் அவர் சொல்கிற மாதிரி ப்ளஸ்ஸாக தான் மாறும்.
பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு பேட்டி வந்து கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜக கொஞ்சம் வேகமாக வளர்ந்து வரதை வந்து பார்க்க முடியுது. அதிலும் குறிப்பாக இந்த வர்ற எலெக்ஷன்லேயே கூட வந்து கொஞ்சம் அதிகமான பர்சன்டேஜ் ஓட்டுகளை வந்து எடுக்க வாய்ப்பு இருக்குது, யாரும் தப்பாக நினைக்காங்க நான் சொல்கிறதுல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் அவருக்கு அசஸ்மெண்ட்டை சொல்கிறாரு. என்னோட அசஸ்மெண்ட்டு மோடி மூணாவது முறை பிரைம் மினிஸ்டராக வரும்போது மோடியை பிரதமராக ஏற்றுக்கொண்டவங்க தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாக்களித்தாங்க, முப்பது சதவீத வாக்கு. அதை மீண்டும் கொண்டு வர்றதுக்கு டாக்டர் ஐயாவும் வேணும், அஞ்சு பர்சன்ட் ஓட்டு டாக்டர் ஐயாவும் வேணும். இபிஎஸும் ஓபிஎஸும் இருபது சதவீத வாக்கு கொடுத்தாங்க. அதில் இபிஎஸ் வந்து போயிட்டார். ஓபிஎஸ் அவரை பெரிய சக்தியாட்டு ப்ரொஜெக்ட் பண்ணி கேட்லிஸ்ட் போல்ஸ் ஆட்டு அதிமுக ஜெயலலிதா விசுவாசிகள் ஓட்டையும் இந்து உணர்வு கொண்ட அதிமுக ஓட்டையும் முக்குலத்தோர் ஓட்டையும் கொண்டு வர்றதுக்கு ஒரு கேட்லிஸ்ட் போல்ஸாக ஓபிஎஸ்ஸை ஒரு பெரிய சக்தியாட்டும் பயன்படுத்தணும். அப்போ அப்படி பண்ணுனா பிரசாந்த் கிஷோரோட அந்த கருத்து மெய்ப்படுங்கிறது என்னோட க என்னோட வியூகமாட்டு என்னோட ஸ்ட்ராட்டஜி ஆட்டு பிஜேபிக்கு நான் சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். Let them decide and do.
திமுக கூட்டணியில் காங்கிரஸ்கிட்ட வந்து திமுக ஒரு நிர்பந்தம் வைப்பதாக வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போதைக்கு கொடுக்கறத மட்டும் நீங்கள் வாங்கிக்கிங்க, தயவுசெய்து வேறு எதுவும் அதிகமாக கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறதா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அப்போ ஆறுலேருந்து ஏழு தான் அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
சோனியா அதை ஏற்றுக்குவாங்க, ராகுல் காந்தியை பிரைம் மினிஸ்டர் சொன்னால் போதும்னு. இந்த செய்தியும் தாண்டி ஸ்டாலின் வந்து ஸ்டேட்டஸ்கோ போயிடுவோம், அப்போந்தான் இருபத்தி ஆறில் காங்கிரஸ் ஓட்டு நமக்கு கரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்னு ஸ்டாலின் கூட ஒரு முடிவு எடுக்கலாம். ஸோ ஸ்டாலின் முடிவு ஒரு எம்பிக்கு மூணு எம்எல்ஏன்னு எடுப்பாருன்னு நான் இருபத்தி ஒன்றுக்கு முன்னே சொன்னேன். அதே மாதிரி நடந்தது. இப்போவும் ஆல்மோஸ்ட் ஸ்டேட்டஸ்கோ போயிடுவாங்கன்னு தான் நான் கருதுறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து காங்கிரஸ் மீது ஒரு கடும் விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மேற்கு வங்கம் இது மாதிரி கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய மாநிலங்களை அதிக நாட்கள் எடுத்துக்கிறீங்க பாத யாத்திரைக்கு, நீங்கள் யூபி குஜராத்தில் தான் நீங்கள் வந்து நேரடியாக போய் பாஜகவோட சண்டை போடணும், அதை விட்டுட்டு நீங்கள் இங்கெல்லாம் வந்து அதிக நேரம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடும் விமர்சனத்தை வந்து வச்சிருக்காங்க. ஒரு அரசியல் விமர்சகராக எப்படி பார்க்குறீங்க?
எங்கள் முஸ்லீம் ஓட்டுக்குள்ளே போட்டிங்க காங்கிரஸுக்கும் மம்தாவுக்கும் இருக்குது, காங்கிரஸுக்கும் அகிலேஷுக்கும் இருக்குது, காங்கிரஸுக்கும் தேஜஸ்விக்கும் இருக்குது. இவங்க தான் மதவாதம் மதவாதம்னு சொல்லுவாங்களாம். மதவாதம்னா பிஜேபியை தான் புதுசாக இப்போ ஒரு லெட்டர் பேடை வச்சுக்கிட்டு இருபத்தி நாலில் இல்லாத நடிகரும் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்கிறாங்களாம். என்ன உங்கள் மதவாதம் இது? முஸ்லீம் ஓட்டுக்கு உள்ள போட்டி தான். Tejashwi versus Congress, Akhilesh versus Congress, Mamata versus Congress, then Arvind Kejriwal versus Congress. இது இது மதவாதம் இல்லையா? முஸ்லீம் ஓட்டுக்கு இந்த மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பண்ணுறது, அந்த ஓட்டு நம்மளை ஓட்டு போயிடக்கூடாதுன்னு மம்தா எரிச்சல் படுறாங்க.
ஸோ இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பின்னடைவாக பார்க்க முடியுமா? இது மாதிரி இவங்களுக்குள்ளே இப்படிலாம் ஃபைட் பண்ணிக்கிறாங்களே,
இருக்குது, அவ்வளோதான். நம்ம அந்த யதார்த்தத்தை சொல்கிறோம்.
அப்போ எதிர்கட்சிகளுடைய கூட்டணி வந்து கலகலத்துக்கு போக இதுவும் ஒரு காரணம்னு எடுத்துக்கலாம். கதை
கண்டிப்பாக தன்னோட ஸ்பேஸை யார் இன்னொருத்தருக்கு விட்டு கொடுப்பா? முஸ்லீம் ஃபேஸை விட்டு கொடுத்துக்கிட்டு இந்து ஃபேஸை பாஜகட்டையும் இழந்துக்கிட்டு ஒன்றுமில்லாமல் நிற்பாங்களா Mamata? So Mamata is alert.
கடந்த முறை மதிமுக வந்து உதயசூரியன் சின்னத்தில் வந்து களமிறங்கினாங்க. ஈரோடு தொகுதியில் கணேசமூர்த்தி அவர்கள் வந்து வேட்பாளர் நின்னார். இந்த முறை அவருடைய பாரம்பரிய சின்னமான பம்பரத்திலே வந்து போட்டியிடவும் வாய்ப்பு இருக்கா?
அது திமுகவும் அதிமுகவும் அது தொடர்பாக வெற்றி வாய்ப்பை மையமாக வச்சு பேசி முடிவு பண்ணுவாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.